Sooriyan F M செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
அழகர்த்தினம் நிஷாந்தன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தியாசிரியர் பிரசாந்தனி தேவமூர்த்தி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
மனைவியை விசாரணைக்கு அழைத்துச் சென்ற மஹிந்த நாமலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தேரர்களின் மேன்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தங்கத்தின் விலை சர்வதேசத்தில் மீண்டும் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபது சர்ச்சைக்குரிய சீனி மோசடி கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணையை பொறுப்பேற்றுள்ளது. சிறுவர்களுக்கான சமூக வலைதள கட்டுப்பாட்டுக்கு இந்தியாவும் தயாராகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ஷவிடம் காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஷிராந்தி ராஜபக்ஷ இன்று முற்பகல் காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையானார். சிறிலிய வங்கிக் கணக்கில் இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். அவர் குறித்த விசாரணை பிரிவில் முன்னிலையாக வருகை தந்தபோது குறித்த இடத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது.
පොඩ්ඩක් ඉන්න මැඩම්. අර කට්ටිය එහාට කරලා බස්සන්න පොඩ්ඩක්. දොර අරින්න මැඩම් බහින්න. ඔව් ඔව්. අයියේ මේ පැත්තේ බහින්න.
இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். அத்துடன் நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் கீழ் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மைத்துனரான பண்டார ரம்புக்வெல கைது செய்யப்பட்டுள்ளார். கையூட்டல் விசாரணை பிரிவினரால் அவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை பொதுமகன் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் பிரபல சிங்கள நடிகர் ஹெமால் ரணசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை காவல் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பலாங்கொட கசியப்ப தேரர் உள்ளிட்ட தேரர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ரோஹாந்த அபேசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் முன்னிலையில் குறித்த மனு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளாது தள்ளுபடி செய்வதற்கு நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டது. தேரர்களை கைது செய்து விளக்க மறியலில் வைப்பதற்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை வலு இழக்கச் செய்யுமாறு கோரி குறித்த மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. திருகோணமலை கடற்கரையோரமாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இரவு சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலை ஒன்றை நிறுவுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் பலாங்கொட கசியப்ப தேரர் உள்ளிட்ட நான்கு தேரர்கள் அடங்கலாக பத்து பேர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் இடம்பெற்றதாக கூறப்படும் சீனி மோசடி தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இதன்படி கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் அதற்கான முறைப்பாடுகளை சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளார். சட்டமா அதிபரின் இந்த பரிந்துரை தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். சீனி மோசடி தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை குறித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயம் குறித்து விளக்கம் அளித்தார்.
නීතිපතිවරයා උපදෙස් දීලා තියෙනවා මේ ලිපිගොනුව පිළිබඳව තවදුරටත් විමර්ශන කටයුතු සඳහා අල්ලස් දූෂණ විමර්ශන කොමිසමට බාර දෙන්න කියලා. ඒ අනුව මේ සම්බන්ධයෙන් විමර්ශනයක් දැනට අල්ලස් දූෂණ විමර්ශන කොමිසමෙන් මේ වෙනකොට සිදු කරමින් පවතිනවා.
சர்ச்சைக்குரிய சீனி மோசடி தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். குறித்த விசாரணைகள் தொடர்பான அறிக்கை சட்டமா அதிபருக்கு சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் வழங்கப்பட்ட பரிந்துரைக்கு அமைய கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனிக்கான விசேட பண்ட வரியை குறைத்ததன் மூலம் அரசுக்கு ஏற்பட்ட பாரிய நட்டம் தொடர்பில் கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் அறிவித்தார்.
முன்னதாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு கிலோ சீனிக்கு விதிக்கப்பட்டிருந்த ஐம்பது ரூபாய் வரி முன் அறிவிப்பின்றி இருபத்தைந்து சதமாக குறைக்கப்பட்டது. இதனால் நுகர்வோருக்கு பயன் கிடைக்கவில்லை. மாறாக சில வர்த்தகர்கள் மற்றும் இடைத்தரகர்கள் சுமார் பதினைந்து பில்லியன் ரூபாய் வரை லாபம் ஈட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய கொடியின் கீழ் தமிழ் மக்களை அரவணைக்க ஆட்சியாளர்கள் தவறிவிட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கிறார். கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். தமிழர்கள் ஒரு தேசமாக அவர்களுடைய நியாயபூர்வமான சுயநிர்ணய கோரிக்கையை மையமாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே இலங்கை சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்பட்டாலும் தமிழ் மக்களுக்கான சுதந்திரம் இதுவரை கிடைக்கவில்லை என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்குமான தங்களுடைய அந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை பல்கலைக்கழக மாணவர்கள் மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் சார்ந்து எங்களுடைய மன எண்ணங்களை, எங்களிடம் இருக்கின்ற உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அரசாங்கங்கள் மாறியிருக்கலாம், ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகள் தொடர்பில் எந்த அரசும் ஒரு தெளிவான கரிசனையை கொண்டிருக்கவில்லை. சுதந்திர தினம் என்பது இன்னும் அந்த இலங்கையினுடைய தேசிய கொடி இங்கே வாழுகின்ற பல்லின மக்களை, குறிப்பாக தமிழ் தேசிய மக்களை அந்த கொடிக்கு கீழே அது இன்னும் அரவணைக்கவில்லை.
திட்டமிட்ட குடியேற்றங்களை அமைப்பதற்காக உத்தேசிக்கப்பட்டுள்ள கிவுலோயா திட்டத்திற்கு பாரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யும் போது மட்டக்களப்பு மக்களின் குடிநீர் தேவையை நிவர்த்திக்க அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இந்த கேள்வியை எழுப்பினார்.
வெலிஓயா பிரதேசத்திலே குடியேற்றப்பட்ட பெரும்பான்மை சமூகத்துக்கு தண்ணி வழங்குவதற்கு இருபத்தி மூவாயிரம் மில்லியன் ரூபாய் உங்களோட வரவு செலவு திட்டத்திலே முதலாவது ஒதுக்குறீங்க. அப்ப பெரும்பான்மை சமூகத்துக்கு சிங்கள மக்களுக்கு தண்ணி வழங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு காசு இருக்கு. வவுணதீவு பிரதேச செயலகத்திலே தண்ணி வழங்குறது உங்களுக்கு காசு இல்ல, திட்டம் இல்ல. இதுல எந்த வகையில நியாயம்? இங்க நாலாயிரம் பேருக்கு கியூலோயாலே விவசாயிகளுக்கு தண்ணி வழங்குறதுக்கு சொல்லி சொல்றீங்க. இதுலே நான் நினைக்கிறேன் சுமார் ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் பேருக்கு வழங்குறதுக்கு நீங்க ஒதுக்கி இருக்கிற இருபத்தி மூவாயிரம் மில்லியன்ல ஒரு பத்து வீதமான நிதி இருந்தால் போதும்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ ප්‍රශ්නය අහන්න.
அப்ப இது எப்படி எப்படி நியாயம் என்றதை எனக்கு ஒருக்கா விளங்கப்படுத்துங்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ ප්‍රශ්නය අහන්න.
இன்று நீங்கள் உன்னிச்சையை பற்றி சொல்றீங்க, உங்களுக்கு வழங்கி இருக்கிற தகவல் தவறு. ஒட்டுமொத்த உன்னிச்சையிலே ஐம்பது வீதத்துக்கு நீங்கள் தண்ணி வழங்கி இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க, இருநூத்தி பதினேழு கனெக்ஷன் சொல்றீங்க. சரி, அதை நான் வாதிட வரவில்லை. ஆனால் ஏறாவூர் பற்று, பட்டிப்பல, போரதீவு பட்டில, காக்காச்சிட்டு இப்படி பல பிரதேசங்களிலே குடிநீர் வழங்குவதற்கான, அதாவது we can't even see in the horizon a proper plan to provide drinking water to these families. இருபத்தி மூவாயிரம் மில்லியன் கியூலோயாக்கு தண்ணி கொண்டு போறதுக்கு ஒதுக்கணும் உங்களுக்கு நாலாயிரம் பேருக்கு ஏன் மட்டக்களப்புல இருக்கிற மக்களுக்கு குடிநீர் வழங்குறதுக்கு அதே நிதியை நீங்கள் ஒதுக்க முடியாது? இதான் என்னுடைய கேள்வி.
இதற்கு பதிலளித்த துறைசார் அமைச்சர் கியூலோயா திட்டத்தில் ஒரு பகுதி மாத்திரமே குடிநீருக்கு ஒதுக்கப்படுவதாக தெரிவித்தார். எஞ்சிய நீர் விவசாய நடவடிக்கைகளுக்காகவே பயன்படுத்தப்படவுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள விநியோக திட்டம் தொடர்பான பூர்வாங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு படையினரால் பராமரிக்கப்படும் விவசாய பண்ணைகளை விடுவித்தல் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ராணுவம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை சந்தித்த யாழ்ப்பாண பிராந்திய பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி major general P D Silva இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினர் வசமுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரால் நிர்வகிக்கப்படும் வர்த்தக நிலையங்கள் தொடர்பிலும் ஆளுநரால் கட்டளை தளபதியின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசியலமைப்பு பேரவை இன்று பிற்பகல் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தலைமையில் கூடவுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்காக ஜனாதிபதியினால் பரிந்துரைக்கப்பட்ட பெயர்கள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்படவுள்ளது. அதன்படி புதிய கணக்காய்வாளர் நாயகத்தை தெரிவு செய்யும் பணிகள் இன்றைய தினத்திற்குள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி விக்ரமரட்ன ஓய்வு பெற்றதை அடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் திகதி முதல் கணக்காய்வாளர் நாயகம் பதவி வெற்றிடமாக உள்ளது. அந்த பதவிக்கான பதில் கடமைகளை மேற்கொள்வதற்காக கணக்காய்வாளர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரியான தர்மபால கம்மன்பில நியமிக்கப்பட்டிருந்தார். அவரது பதில் கடமை காலமும் கடந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதியுடன் நிறைவடைந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதியினால் பல சந்தர்ப்பங்களில் அரசியலமைப்பு பேரவைக்கு பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்ட போதிலும் அந்த பெயர்கள் அரசியலமைப்பு பேரவையினால் நிராகரிக்கப்பட்டன. எனினும் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்காக ஜனாதிபதியினால் புதிய பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று இறுதி தீர்மானம் எட்டப்படவுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். இந்தியாவில் சிறுவர்களுக்கான சமூக வலைதள பயன்பாட்டை தடை செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள புதிய சட்டமூலம் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதள கணக்குகளை உருவாக்குவதையோ அல்லது பயன்படுத்துவதையோ தடை செய்வதை இந்த சட்டமூலம் பரிந்துரைக்கிறது.
பிரதமர் மோடியின் கூட்டணி அரசாங்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் தெலுங்கு தேசம் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எல் எஸ் கே தேவையாலு இந்த சட்டமூலத்தை முன்மொழிந்துள்ளார். சிறுவர்கள் சமூக வலைதளங்களுக்கு அடிமையாவதை தடுத்தல் மற்றும் அவர்களின் மன நலனை பாதுகாத்தல், இந்திய சிறுவர்களின் தரவுகளை வெளிநாட்டு நிறுவனங்கள் இலவசமாக பெற்று அவற்றின் மூலம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை உருவாக்கி லாபம் ஈட்டுதலை தடுத்தல் போன்ற நோக்கங்களை கொண்டு இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பயனர்களின் வயதை உறுதிப்படுத்தும் முழு பொறுப்பும் சமூக வலைதள நிறுவனங்களிடமே வழங்கப்பட வேண்டும் என்றும் இந்த சட்டமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா பதினாறு வயதிற்குட்பட்டவர்களுக்கும் பிரான்ஸ் பதினைந்து வயதிற்குட்பட்டவர்களுக்கும் இதுபோன்ற தடைகளை கொண்டு வந்துள்ள நிலையில் இந்தியாவும் இந்த பட்டியலில் இணைகிறது. இதேவேளை சுமார் நூறு கோடி இணைய பாவனையாளர்களை கொண்ட இந்தியா மெட்டா மற்றும் YouTube நிறுவனங்களுக்கு உலகின் மிகப்பெரிய சந்தையாக விளங்குகிறது. இந்த நிலையில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அது உலகளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
சர்வதேச சந்தையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்களினால் இலங்கையில் தங்கத்தின் விலை தளம்பல் நிலைக்கு உள்ளாகியுள்ளது. அதன்படி நேற்று பனிரெண்டாயிரம் ரூபாவினால் குறைவடைந்த இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கம் இன்று அதே பனிரெண்டாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளது. அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள இற்றைப்படுத்தப்பட்ட தரவுகளில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தொரு அமெரிக்க டாலர்களை கடந்துள்ளது. இதுவே உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள இந்த விலை அதிகரிப்பிற்கு பிரதான காரணமாக கூறப்படுகின்றது. அதற்கமைய நேற்று மூன்று லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கம் இன்று மூன்று லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கம் நேற்று மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து அறுநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று மூன்று லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவாக விற்பனையாகின்றது. இதேவேளை இந்திய சந்தையிலும் தங்கத்தின் விலை இன்று அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது. அங்கு ஆபரண தங்க பவுன் இந்திய ரூபாவில் அறுநூற்று நாற்பது ரூபாவினால் அதிகரித்து ஒரு பவுன் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து இருநூற்று நாற்பது இந்திய ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பத்தொன்பது வயதிற்குட்பட்டவர்களுக்கான சர்வதேச உலகக்கிண்ண அரையிறுதிப் போட்டியில் இன்று ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதுகின்றன. சர்வதேச கிரிக்கெட் பேரவை நடத்தி வரும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. கடந்த முதலாம் தேதி நடைபெற்ற சூப்பர் சிக்ஸில் இந்திய அணி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களால் பாகிஸ்தானை வெற்றி கொண்டது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. இந்த நிலையில் தொடரின் முக்கியமான அரையிறுதிப் போட்டியில் இன்று ஜிம்பாப்வேயில் ஆரம்பமாகின்றன. அதன் அதன்படி இன்று புலவாயோ மைதானத்தில் நடைபெறும் முதல் போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதுகின்றன. நாளை நடைபெறவுள்ள இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இந்திய மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதவுள்ளன. இந்த இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெறும் அணிகள் எதிர்வரும் ஆறாம் தேதி ஹராரேயில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்க உள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மனைவியை விசாரணைக்கு அழைத்துச் சென்ற மஹிந்த நாமலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். திருகோணமலை புத்தூர் சிலை விவகாரம் தேரர்களின் மேன்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தங்கத்தின் விலை சர்வதேசத்தில் மீண்டும் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபது சர்ச்சைக்குரிய சீனி மோசடி கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை பொறுப்பேற்றுள்ளது. சிறுவர்களுக்கான சமூக வலைதள கட்டுப்பாட்டிற்கு இந்தியாவும் தயாராகின்றது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள்